எரியுதிடி மாலா, பேனா 12ஆம் நம்பர்ல வைடி அப்படிங்கிற அந்த காமெடி ரொம்ப வைரலா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த 2024 கோடை வெயிலுங்கிறது சும்மா தாறு மாறா இருக்கு. வெளியில போனோம் அப்படின்னா அப்படியே கண்ணை கட்டுது, இருட்டுது, யங்ஸ்டரே சுருண்டு விழுந்துடுறாங்க. அந்த அளவு வெயில் அதிகமா இருக்கு. நிறைய பேர் வீட்டுல ஏசி வச்சிருக்கீங்க, it's not a problem. But நிறைய பேர் வீட்டுல ஏசி இல்லை. இப்போ வந்து குடிசை வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ஏசிங்கிறது வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த வெயிலை எப்படி தாக்கு பிடிக்கிறது, ஸோ வெயிலால என்னென்ன விளைவு வருது அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நம்ம சொல்ல போறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் JIYA CREATIONS அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த வெயில வெளியில போறதை வந்து தவிர்த்துக்கங்க. தேவையில்லாத பிரயாணங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஒரு ஈவினிங் ஒரு 5 o'clock மேல உங்களோட வேலைகள் எதுவும் இருந்துச்சுன்னா ஈவினிங் டைம்ல கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வயசானவங்க, பெரியவங்க, 50 வயசுக்கு மேல உள்ளவங்க எல்லாம் டெஃபினட்டா அதுல சுருண்டு விழுந்துடுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம வெயில போகும்போது டீஹைட்ரேஷன் சொல்லக்கூடிய நம்ம பாடியில இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து எல்லாமே வந்து அந்த சூரியன் அப்படியே ஸ்ட்ரா போட்டு உரியும்ல, அந்த மாதிரி உறிஞ்சிருது. டெஃபினட்டா நானே வெயில போயிட்டு வரேன், போயிட்டு வந்து ஏசியில உட்கார்ந்தாதான் அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஸோ அப்படிங்கிற போது நார்மலா இருக்கக்கூடிய வெயிலை விட இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அதிகமாவே வெயில் அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த திருச்சியில இருக்கக்கூடிய அந்த கந்தக பூமின்னு சொல்லுவாங்க. திருச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ராக்கு தான். அங்க எல்லாமே மேக்சிமம் சென்டர் ஆஃப் தமிழ்நாட்டுல இருக்கு. அதிகமா வெயில் அடிக்கக்கூடிய ஏரியான்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல திருச்சி. அந்த ஏரியால இருக்கவங்க, அந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாம் எப்படிதான் வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட எனர்ஜி எல்லாமே வந்து அந்த சன் வந்து அப்படியே ஸ்டாப் போட்டு உரியிற மாதிரி உறிஞ்சிரும். இந்த டயத்துல வந்து நம்ம பாடியை வந்து டீஹைட்ரேட் ஆகாம அந்த குளிர்ச்சியான ஐட்டங்களா இருக்கட்டும், அந்த சாத்துக்குடியா இருக்கட்டும், அந்த தர்பூசணியா இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த கரும்பு ஜூஸ் இதெல்லாம் வந்து அதிகமா எடுத்துக்கிறது நல்லது. எவ்வளவுதான் ஜூஸ் எடுத்தாலும் வெயில் உடனே டீஹைட்ரேட் ஆயிடுது நம்மளோட பாடி. ஸோ அந்த லெவல் பாத்தீங்கன்னா வெயில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ வயசானவங்க யாருமே வந்து வெளியில போகாதீங்க. ஸோ நிறைய பெரிய பெரிய சிட்டிஸ்லாம் அந்த வெயில் அதிகமா அடிக்கக்கூடிய இடத்துலலாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுருண்டு விழுந்துறாங்க. அந்த மாதிரி சப்போஸ் வெயில்ல கீழே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கலாம். ஸோ அது ஒரு பெரிய தப்பு கிடையாது. சிம்பிள் எக்ஸாம்பிள், யாராச்சும் விழுந்துட்டாங்கன்னா ஜஸ்ட் அவங்கள வந்து ஒரு மரத்துக்கு அடியில நிழல்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான வாட்டர், கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி நீங்க கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தான். அதே மாதிரி சரி ஓகே, நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் ஹெல்ப் பண்ண ஆள் இருக்காங்க. ஸோ இந்த பேர்ட்ஸ், அந்த பறவைகளுக்கெல்லாம் யாரு ஹெல்ப் பண்ணுவோம்? அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் சொல்லுங்க. ஸோ உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, உங்க வீடா இருக்கட்டும், இல்லை நீங்க இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், பால்கனிலேயே அந்த வீட்டு வாசல்லே வந்து சின்ன கப்புல ஆக்சுவலா ஒரு வாட்டர் வைங்க. அது ஏதாச்சும் ஒரு பேர்டுக்கு வந்து கண்டிப்பா வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த டயத்துல பாத்தீங்கன்னா எல்லா ஆறு குட்டைகள் எல்லாமே வந்து மேக்சிமம் வத்தி தான் கிடக்கு. தண்ணி கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படிங்கும்போது பறவைகள்லாம் அந்த வாட்டரை வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கும், எங்கடா தண்ணி கிடைக்கும், எங்கடா தண்ணி கிடைக்கும். Because பேர்ட்ஸுக்கு தான் வீடெல்லாம் கிடையாது, அது வந்து ஏசில எல்லாம் இருக்காது, ஆல்மோஸ்ட் டிராவல்ல தான் இருக்கும். பேர்ட்ஸ் உணவை தேடிட்டு தன்னுடைய குருவி குஞ்சுக்காக உணவை இரையை தேடிக்கிட்டு அப்படியே அது பறந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும் போது அது வந்து தேர்ஸ்டியா இருக்கும். அந்த டயத்துல அது வாட்டர் வந்து தேடிக்கிட்டே இருக்கும். நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இந்த மாதிரி தண்ணி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி ஒரு யாராச்சும் உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெளியில எதுவும் போனீங்கன்னா அந்த நடைபாதைகள்ல உட்காந்துருப்பாங்களா முடியாதவங்க, அவங்களுக்குலாம் நீங்க ஒரு வாட்டர் பாட்டில் அட்லீஸ்ட் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வந்து என்ன ஒரு 20 ருபீஸ் 30 ருபீஸ் ஆகும், அதனால வந்து குறைஞ்சி போயிட போறது இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு ஹெல்பிங் தான், அதெல்லாம் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா அவங்களுக்கும் பயனடையும். ஸோ நம்ம ஹெல்ப் நீடு அப்படிங்கன்னு இருக்கும்போது டெஃபினட்டா எப்படியாச்சும் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது சொல்லுவாங்களா, input is equal to output சொல்லிட்டு நம்ம என்ன வந்து பண்றோமோ அதே தான் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த வெயில் காலத்துல மேக்ஸிமம் உங்களால முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வெயில இருந்து தப்பிக்கிறதுக்கு உங்க சின்ன குழந்தைகள், உங்க குழந்தைகளா இருக்கட்டும், உங்களுடைய அப்பா அம்மா இருக்கட்டும், தாத்தா பாட்டியா இருக்கட்டும், யாரையுமே வந்து வெயில அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த 2 மந்த் சம்மர் முடிஞ்சோன்னா ஆஸ் யூஷுவல் நார்மல் ஆயிடும் உங்களுக்கு. இந்த கோடை வெயில இருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி குளிர்ந்த விஷயங்கள், இந்த குளிர்ச்சியான விஷயங்களை எடுத்துங்க. அதே மாதிரி விட்டமின் சி, நம்மளுக்கு எனர்ஜி அளிக்கக்கூடிய அந்த விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய அந்த ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் வந்து அதிகமா எடுத்துங்க. நம்ம பாடியை வந்து டீஹைட்ரேட் ஆகாம பாத்துங்க. ஆல்மோஸ்ட் நம்ம வாட்டர் கண்டென்ட் நம்ம பாடியில இருக்கிற மாதிரி பாத்தீங்க. நீங்க அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களா இருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க, மேசனா இருக்கட்டும், கொத்தனாரா இருக்கட்டும், இல்ல வந்து வெயில வேலை செய்யக்கூடிய விவசாயிகளா இருக்கட்டும். விவசாயிகள்லாம் ரொம்ப உண்மையிலே பாத்தீங்கன்னா விவசாயிகள்லாம் ரொம்ப வந்து சிரமப்படுவாங்க. அந்த வெயில்ல சுருண்டு உழுவுறாங்க. இப்ப கொத்தனார்லாம் நம்மளோட சைட்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே சின்ன சின்ன வயசுல உள்ள கொத்தனார், 30 35 வயசுல இருக்கக்கூடிய கொத்தனாரே என்ன பண்றாங்க, வெயில சுருண்டு உளுந்துறாங்க. அந்த அளவு வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு. எல்லாமே யாரால? நம்மளாலதான். குளோபல் வார்மிங் அதிகமாக ஆக ஆக என்ன பண்ணும், சன்னோட ரேஸ் வந்து டைரக்டா நம்மளுடைய பூமியை வந்து அட்டாக் பண்ணும். அதாவது global warming is nothing but ஒண்ணு இல்லை, உங்களுக்கு ஓசோன் லேயர் இருக்கும். நம்மளுடைய எர்த்துக்கு மேல ஒரு ஓசோன் லேயர் இருக்கும். அந்த ஓசோன் லேயர் தான் நம்மளை வந்து சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த யூவி அல்ட்ரா வயலட் ரேஸ்ல இருந்து காத்துட்டு இருக்கு. அந்த லேயரை வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்றோம். எப்படி டேமேஜ் பண்றோம்? நிறைய ஆட்டோமொபைல்ஸ் வந்து அதிகமா உங்களுக்கு உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. லோன்ல ஆட்டோமொபைல்ஸ் எல்லாம் எடுத்துறாங்க, பைக்கு, காரு, வேன் அதுன்னு எடுத்துறாங்க. அதுல இருந்து எமிட் ஆகக்கூடிய கார்பன் மோனாக்சைடு டேரக்டா ஓசோன் லேயர்ல போய் ஓட்டம் வந்துச்சுன்னா என்ன பண்ணும், நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஓசோன் லேயர் ஓட்டம் வந்துச்சுன்னா டேரக்டா அந்த சன்ரைஸ் வந்து நம்மளுடைய பாடியை அட்டாக் பண்ணும். நம்மளோட பாடியை அட்டாக் பண்ணா இந்த மாதிரி அதிக வெப்பம் வரும். அதே மாதிரி பெரிய பெரிய ஹிமாலயா அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரிய மவுண்டன்ஸ் எல்லாம் அப்படியே வந்து அந்த கிளேசியர்ஸ் எல்லாம் சரிஞ்சு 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 நம்ம நிலத்தை வந்து ஃபுல்லா வந்து டேமேஜ் ஆக்கிறோம், நிலமே இல்லாம ஆக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஸ்கின் கேன்சர்ஸ் இந்த மாதிரி வியாதிகளும் வரதுக்கான அதிகமா வாய்ப்பு உண்டு. எல்லாமே நம்ம தான் தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்களா, நம்மளே பண்ணிக்கிட்டு நம்மளே வந்து அனுபவிக்கிறோம். That's all. So இந்த மாதிரி இப்போ ஓகே ஃபைன், ஆல்மோஸ்ட் இவி வெஹிக்கிள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இது வரனால கொஞ்சம் நல்லா பூம் ஆயிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி அதிகமாக நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய வாயுக்கள் வெளியாகக்கூடிய இந்த ஆட்டோமொபைல்ஸை வந்து நம்ம பேன் பண்ணிட்டு இந்த மாதிரி அதிகமான விஷயங்கள் வந்துட்டோம்னா இந்த மாதிரி குளோபல் வார்மிங் வரதுக்கான வாய்ப்பு இல்லை, அதிகமாக வெப்பம் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இல்லை, நம்ம ஸ்கின் கேன்சர் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதிகமான வெப்பம் நம்ம பாடி உடலை தாக்கணும் அப்படி தாக்குச்சு அப்படின்னா இந்த மாதிரி வியாதிகள் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அது ஆல்மோஸ்ட் நீங்க வெளியில போகாதீங்க. ஒரு 1 or 2 மந்த்துக்கு வந்து பெரியவங்களாம் தயவு செய்து வெளியில போகாதீங்க, வீட்டிலே நீங்க ஸ்டே Stay home, stay safe. ஓகேவா? இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு அவேர்னஸான வீடியோ தான். ஸோ இது யாருக்குமே தெரிய மாட்டேது, வெயிலோட எஃபெக்ட் தெரிய மாட்டேது. வெயில போறாங்க, தன்னுடைய வேலையை முடிக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட பின்விளைவு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பெரியவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் ரொம்ப வயசானவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் டெஃபினட்டாக இருக்காது. அவங்களாம் நல்ல ஃபுட்டு, ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ், விட்டமின் சி இருக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ், ஆரஞ்சு, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வெயிலில் போகிறத தவிர்த்துக்கங்க. It's my kind request and stay home, stay safe. Okay, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஃபண்டாஸ்டிக்கான டாபிக்ல நான் உங்களை வந்து மீட் பண்ணேன். Until then, bye from Jiya. Bye bye.